ஸ்லாத்த முனிவர் சிவபெருமானை நோக்கி கடுந்தவம் புரிந்தார். தவத்தை மெச்சிய சிவபெருமான் அவருக்கு தரிசனமாகி என்ன வரம் வேண்டும் கேள் என்று கேட்டார். எனக்கு குழந்தை பேறு இல்லை, குழந்தை வரம் வேண்டும் என்று சொல்லவே, பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன், உனக்கு நானே ஒரு குழந்தையாக வந்து பிறப்பேன் என்று பெருமானும் வாக்குறுதி அளித்தார். மகிழ்ச்சியுடன் காத்திருந்த ஸ்லாத்தருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. நந்தி என பெயர் சூட்டி மகிழ்ந்தார். நாடொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வந்தார் நந்தி. கைலாயத்தில் சிவபெருமானுடன் இருக்கும் பாக்கியத்தை பெற்றார். காவற்காவலனாக பணியாற்றி வந்தார் நந்தி. திருப்பாற்கடலிலிருந்து ஆலகால விஷம் தென்பட்டவுடன் பார்த்து பயந்த தேவர்கள் கைலாயத்தை நோக்கி ஓடினார்கள். சிவபெருமான் சுந்தரரை அழைத்து அதை இங்கே கொண்டு வா என்று சொல்லவே அவரும் விஷத்தை நாவல் பழ வடிவில் உருட்டி கொண்டு வந்து பெருமானின் கரங்களில் கொடுத்தார். சிவபெருமான் அதை விழுங்கவே பார்வதி தேவி தொண்டையில் வருடி கொடுத்தாள். இதை பார்த்து கொண்டிருந்த நந்தி, இந்த விஷம் இவ்வளவு கடுமையானதா என்ன என்று நக்கலாக சிரித்தார். இதை பார்த்த சிவபெருமான் அவரை அருகில் அழைத்து விஷத்தை ஏந்திய கையை நுகர்ந்து பார்க்கச் சொன்னார். அவ்வளவுதான், நந்தி மயங்கி கீழே விழுந்து விட்டார். கொஞ்சம் நேரத்தில் எழுந்து மனநிலை பாதிக்கப்பட்டவரை போல் நடக்கத் தொடங்கினார். இதை பார்த்த பார்வதி தேவி, ஐயோ, நந்தியை மன்னித்து விடுங்கள் என்று பெருமானிடம் மன்றாடினாள். அவரும் நந்தியை மன்னித்தார். அரிசியுடன் வெல்லம் சேர்த்துக் கொடு, அவன் சரியாகி விடுவான் என்று சொல்லவே அன்னையும் அப்படியே செய்தாள். அவர் சுய நினைவை பெற்றார். அதனால் தான் பிரதோஷத்தன்று நந்திக்கு காப்பரிசி நைவேத்தியம் படைத்து வழிபடுகிறோம். நன்றி.